வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். இன்று தலைப்பு சாதனம், பாடல் ஒன்பது. ஆக்கில் அங்கே உண்டாய் அல்லது அங்கு இல்லையாய் பார்க்கில் பரமது அன்று உந்தீ பர பாவனைக்கு எய்தாது என்று உந்தீ பர. ஓரிடத்தில் கடவுள் இருப்பதை நம்பி மனம் ஒன்ற அந்த நம்பிக்கையுடன் பார்த்தால் அவர் அங்கே இருப்பார். கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாதபோது அங்கே அவர் இருப்பதை புரிந்து கொள்ள முடியாது. வெறும் கண் பார்வைக்கோ வெறும் பாவனைக்கோ கடவுள் நமக்கு கிட்டமாட்டார் என்பதே இந்த பாடலின் பொருளாகும். கடவுள் நம்பிக்கை எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த பாடலில் நமக்கு தெரிவிக்கிறார் உய்யவந்த தேவநாயனார்.